இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே செபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தாவே உம்மை அல்லாமல் வேறே ஆண்டவன்மார் எங்களை ஆண்டார்கள், இனி உம்மை மாத்திரம் சார்ந்து உமது நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். பூர்வ காலத்தில் ஆபிரகாமுக்கும் தாகோருக்கும் தகப்பனாகிய தேராகு நதிக்கு அப்புறத்தில் உள்ள வேறே தேவர்களை சேவித்தார்கள் என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். நதிக்கு அப்புறத்தில் உள்ள ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்து அவனை கானான் தேசத்தில் வைத்து பெருக பண்ணினார். உங்கள் பிதாக்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினேன். அப்படி புறப்பட்டு வந்த பொழுது பார்வோனின் சேனைகள் உங்களை துரத்தி கொண்டு வந்தது. செங்கடல் தடையாக காணப்பட்டது. செங்கடலை இரண்டாக பிளந்து வட்டாந்தரையிலே உங்களை நடக்க பண்ணினேன். அது மாத்திரமல்ல, நீங்கள் அக்கறைப்பட்ட பின்பு பார்வோனின் சேனையை நடு சமுத்திரத்திலே கவிழ்த்து போட்டேன் என்பதையெல்லாம் நீங்கள் மறந்து போனீர்கள். அது மாத்திரமல்ல, எமோரியரை உங்கள் கையில் ஒப்பு கொடுத்து அந்த பட்டணத்தை நீங்கள் கட்டி கொண்டீர்கள். நீங்கள் கட்டாத பட்டணத்திலே நான் உங்களை வாழும்படியாய் எமோரியரை உங்கள் கையிலே ஒப்பு கொடுத்தேன். பிலேயாமிடம் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொன்னேன். இப்படி அநேக ராஜாக்களுக்கும் ராஜ்யங்களுக்கும் உங்களை தப்புவித்தேன். ஆனால் நீங்கள் எல்லாவற்றையும் மறந்து அந்நிய தேவர்களை சேவிக்கிறீர்கள். உங்களுக்கு நன்மை செய்திருக்க நீங்கள் அந்நிய தேவர்களை சேவித்தால் நான் உங்களுக்கு தீமையை செய்வேன் என்று ஆண்டவர் யோசுவாவின் மூலமாக கர்த்தருடைய ஜனங்களோடு கூட பேசின வார்த்தையை நாம் இங்கே நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். நான் உங்களுக்கு தீமையை செய்வேன் என்று சொன்ன மாத்திரத்திலே நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். யோசுவா சொன்னபோது நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொன்ன மாத்திரத்திலே ஜனங்களும் நாங்களும் கர்த்தரை சேவிப்போம், நாங்கள் இனி கர்த்தரை விட்டு பின்வாங்க மாட்டோம், அவரையே சார்ந்து கொள்ளுவோம் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் இங்கே பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்முடைய சிறு பிராயம் முதல் கர்த்தர் நம்மை நடத்தி வந்த அனுபவங்களை பாருங்களேன். எவ்வளவாய் நம்மை நேசித்து, எவ்வளவாய் நம்மில் அன்பு கூர்ந்து வழி நடத்தி வந்திருக்கிறார். ஒருவேளை நாம் அநேக விசை கர்த்தரை விட்டு தூரமாய் கிடந்தோம். ஆனால் அவர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே நம்மை கழுவி சுத்திகரித்து தம்முடைய சொந்த பிள்ளைகளாக நம்மளை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். என்றாலும் உலக காரியத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து அநேக விசை அவரை விட்டு தூரமாய் கிடப்பதை குறித்து இந்த பகுதியிலே கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட வார்த்தைகளை கொண்டு பேசுகிறவராக இருக்கிறார். ஒருவேளை என்னை நான் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது என்னுடைய சிறு பிராயம் முதல் 6ஆம் வகுப்பிலே நான் மரித்திருக்க வேண்டும் என்று என்னுடைய தாயானவள் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய மிகுந்த கிருபையினாலே ஆண்டவர் என்னை காப்பாற்றி வழிநடத்தி வந்தார். அப்படி நாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து நடத்தி வந்த தேவனை விட்டு நாம் தூரமாய் விலகுகின்ற பொழுது ஆண்டவர் மனஸ்தாபப்படுகிறவராக இருக்கிறார். உங்களை நீங்களே நிதானித்து ஆராய்ந்து பாருங்கள். உங்களுடைய நெருக்கம் வந்தவுடனே தேவனை விட்டு விலகுவதும் அந்நிய தேவர்களை நாடுவதும் கூட இன்றைக்கு கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையிலே நிறைவாய் காணுகிறோம். ஆனால் இங்கே கர்த்தருடைய ஜனங்கள் தேவனை விட்டு விலகினார்கள். நீங்கள் தேவனை விட்டு விலகினால் உங்களுக்கு தீமை வரும் என்று சொன்ன மாத்திரத்திலே நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம், நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம் என்று யோசுவா சொன்னது போல நாங்களும் கர்த்தரையே சேவிப்போம், அவரையே சார்ந்து கொள்வோம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நான் எப்படி தேவனை விட்டு விலகி இருக்கிறேன் என்பதை நாம் நினைத்து நாம் கர்த்தரண்டை சேர்ந்து கொள்வோம், கர்த்தராகிய இயேசுவண்டை சேர்ந்து கொள்வோம். எதற்காக நம்மை அழைத்தாரோ, எதற்காக நம்மை பிடித்தாரோ, எதற்காக நம்மை ரட்சித்தாரோ அதிலே நாம் உறுதிப்பட காணப்படுவோம், அசைவில்லாதவர்களாக காணப்படுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். நீங்கள் ஜெபத்திலே கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் உங்களை நல்வழிப்படுத்தி தம்மண்டை திருப்பி உங்களை தொடர்ந்து பலமாய் வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.